வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில் முதலில் தலைப்பு செய்திகள். ஜனாதிபதி இன்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம். எரிபொருள் விலைகள் குறைப்பு. இரு ஓந்திரிலிகள் நேருக்கு நேர் மோதி விபத்து, ஒருவர் படுகாயம். காசா மீதான வான்வழி தாக்குதல்களை நிறுத்திய இஸ்ரேலிய படைகள். இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். இதன்போது சில முக்கிய அபிவிருத்தி வேலை திட்டங்கள் ஜனாதிபதியால் ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளன. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருட பூர்த்தியை முன்னிட்டு ஆரம்பிக்கப்பட உள்ள செயற்பாடுகளின் முதற்கட்ட நடவடிக்கைகள் யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய யாழ்ப்பாணத்திற்கு இன்று விஜயம் மேற்கொள்ளும் ஜனாதிபதி முதலாவதாக மயிலிட்டி துறைமுகத்திற்கு செல்ல உள்ளார். அதன் பின்னர் புதிய கடவுச்சீட்டு அலுவலகத்தை ஜனாதிபதி திறந்து வைக்க உள்ளார். வடக்கு மாகாணத்திற்கான இரண்டாவது புதிய கடவுச்சீட்டு அலுவலகத்தை ஜனாதிபதி இன்று திறந்து வைக்க உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். எழுபது மில்லியன் ரூபாய் செலவில் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலக வளாகத்தில் புதிய கடவுச்சீட்டு அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இன்று முதல் வடக்கு மாகாணத்தில் உள்ள மக்கள் தமக்கான கடவுச்சீட்டுகளை யாழ்ப்பாணத்தில் திறக்கப்படும் புதிய அலுவலகங்களினூடாக பெற்றுக்கொள்ளலாம் என அமைச்சர் கூறியுள்ளார். ஒருநாள் மற்றும் சாதாரண சேவைகள் ஊடாக புதிய அலுவலகத்தில் கடவுச்சீட்டுகள் விநியோகிக்கப்படும் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இதன் பின்னர் யாழ்ப்பாணம் பொது நூலகத்திற்கும் ஜனாதிபதி செல்லவுள்ளார். அத்துடன் யாழ்ப்பாணம் மண்டைத்தீவில் அமைக்கப்படவுள்ள சர்வதேச விளையாட்டு மைதானத்திற்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வு ஜனாதிபதி தலைமையில் இன்று மாலை நடைபெறவுள்ளது. அத்துடன் சில முக்கிய கலந்துரையாடல்களிலும் ஜனாதிபதி ஈடுபடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை கனிய வள கூட்டுத்தாபனத்தின் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் எரிபொருள்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. இதன்படி ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு ரூபாயால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலையாக இருநூற்றி எண்பத்தி மூன்று ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை பன்னிரண்டு ரூபாயால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலையாக முன்னூற்றி பதிமூன்று ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒக்டேன் தொண்ணூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலையும் ஆறு ரூபாயால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலையாக இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஒக்டேன் தொண்ணூற்றி ஐந்து ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை முன்னூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாயாகவும் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாயாகவும் மாற்றமின்றி பேணப்படுகிறது.
திருகோணமலை முனைச்சேனை பகுதியில் கிண்ணியா பிரதான வீதியில் இன்று மாலை இடம்பெற்ற ஊந்துருளி விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாக கிண்ணியா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இரு ஊந்துருளிகள் நேருக்கு நேர் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் ஒருவர் பலத்த காயங்களுக்கு உள்ளான நிலையில் கிண்ணியா ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை பொது மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். படுகாயங்களுக்கு உள்ளான நபர் கிண்ணியா மாலிந்துறை பகுதியைச் சேர்ந்த இளைஞன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிண்ணியா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். காசாவை கைப்பற்றும் பாரிய தாக்குதலுக்கு முன்னதாக காசா நகரத்தின் மீது வான்வழி தாக்குதல்களை இஸ்ரேலிய படைகள் நிறுத்தியுள்ளன. அதே நேரம் நிவாரண பாரவூர்திகள் நுழைவதை குறைக்கவும் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் காசாவின் மக்களை வெளியேற்றும் இஸ்ரேலியர்களின் திட்டங்கள் சாத்தியமற்றவை என்று சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் தெரிவித்துள்ளது. உள்நாட்டில் அதிகரித்து வரும் எதிர்ப்பு மற்றும் காசாவில் பொதுமக்களுக்கு பேரழிவு தரும் என்ற எச்சரிக்கைகள் இருந்த போதிலும் இஸ்ரேல் காசா நகரத்தை கைப்பற்ற தயாராகி வருகிறது. எனினும் இஸ்ரேலிய பயண கைதிகளின் உயிர்களுக்கு ஆபத்து நேரலாம் என்று எச்சரித்துள்ள டெல் அவீஃபின் போராட்டக்காரர்கள் அரசாங்கம் தனது தாக்குதலை அதிகரிப்பதற்கு பதிலாக போர் நிறுத்தத்தை தொடர வேண்டும் என்று கோரியுள்ளனர். இந்த நிலையில் நேற்று காசாவில் நடத்தப்பட்ட தாக்குதலில் சுமார் நாற்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டதாக காசா மருத்துவமனை தரப்புகள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.